Hi friends, veg kurma எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சோம்பு, பட்டையெல்லாம் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்துட்டு வெங்காயம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. Carrot, beans, potato, green beans பச்சையாக சேர்த்துருக்கோம், அதனால் ஊற வைக்க தேவையில்ல. சேர்த்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு தேங்காய் பின்னாடி இருக்கிற பிளாக் லேயரெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கசகசா, 2 ஏலக்காய், சோம்பு சேர்த்து இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து ரெட் சில்லி பவுடர், மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூளே சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள், கரம் மசாலாலாம் தேவையில்லை, குழம்பு மிளகாய் தூளே சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு கோகோனட் மில்க், அதாவது தேங்காய் பால் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். கொதிக்க வச்சுட்டு நம்ம வந்துட்டு உங்களுக்கு எந்த மாதிரி பக்குவத்துக்கு வேணுன்றதை பார்த்து எடுத்துக்கோங்க. இது வந்து அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, சப்பாத்திக்கு வச்சு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். Okay friend.